உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு. அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் திருப்பூர் பிரிட்ஜ்வே காலனியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நிறுவனத் தலைவர் ஜி கே விவசாய மணி என்கிற ஜி சுப்பிரமணி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, பேரூராட்சி, ஊராட்சி கிளை பகுதிகளில் இருந்து சங்க நிர்வாகிகளும் மகளிர் அணி அமைப்பாளர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
பேர் வந்து சரிதா தமிழினியார். நான் வந்து திருப்பூர் மாநகர மாவட்ட அமைப்பாளராக இருக்கேன் மகளிர் அணியில். ஐயாலாம் சார்லாம் சொன்ன மாதிரி அதிகப்படியான கூட்டம் எண்ணிக்கைகள் வரணும் தான். இனிமே இனி வருகிற நாட்களில்
ஊர்லேருந்து வந்திருக்கேன். நான் இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்கேன். அதனால நான் இதை பற்றி எல்லாத்தையும் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடி நான் வழி நடக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பு அளித்ததற்கு நம்ம தலைவர் அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர் அவர்களுக்கும் இங்கே இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மாலை நேர கூட்டத்தை நான் தவறாத கலந்துட்டு தான் வந்துட்டு இருந்தேன். என் பேர் சண்முகம்.
போனதுக்கு பிற்பாடு தலைவரை நினைக்கிறது இல்லை. அது வந்து அவருக்கு மன வலியத்தை இருக்குது, ஆனால் காட்டிக்கிறது இல்லை. மே ஒன்றாந்தேதி அன்னைக்கு இப்போ ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு ஒரு மாதமாக போட்டு எல்லாம் பேசி கொண்டாந்து ரெண்டு மணி நேரத்து ஃபங்க்ஷனுக்கு அது நாலு பேர் பக்கையாக பறக்கிறாங்க. நாம் எல்லாம் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்து போகிறோம். அதுக்கே வந்து அட்டன் பண்ணிட்டு போக முடியறதில்ல. நம்ம வேலை வந்து எல்லாம்.
உண்மைதான், ஸ்டேட்டஸ்க்கு ஒரு மரியாதை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொன்று, நம்ம நடந்து முடிந்த மேதின விழா பொதுக்கூட்டத்தில் இது நம்ம சங்கம் நம்ம இடம் அப்படிங்கிறத வந்து ஒரு சிலர் தான் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து எல்லா வேலைகளை பார்த்தாங்களோ இல்லையோ, எல்லாருக்கும்.
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்டது எல்லாமே தலைவர் எல்லாம் கரெக்டு கருத்து சொன்னார், நம்மளும் எல்லாம் சொன்னோம். ஆனால் வந்து போன வருஷம் வந்து மழை வந்துருச்சு. அதனால் மழையில் கொஞ்ச நேரம் தான் இருந்தோம். மழை.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் நிறுவன தலைவருக்கு வணக்கங்க. நான் மூணூர் ஒன்றிய தலைவருங்க. நேற்று இந்த ஒன்றாந்தேதி நடந்தது எல்லாரும் பல பேர் பல கருத்து சொன்னாங்க. நம்ம
அளவுக்கு வந்திருக்காங்கன்ற போது இந்த வேலையை மற்ற நபர்கள், மற்ற தலைவர்கள் மாநில அளவில், மாவட்ட அளவில், துணைகள்ல, மாநில துணை அளவில் இருக்கிறவங்க செய்ய முடியாதா? அப்ப செய்ய மனம் இல்லை சொல்றதுதான். அப்ப அவங்களுக்கு வலி இல்லை, இவங்களுக்கு வலி இருக்குது, உடம்புல மனசுல வலி.